வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 950ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுனாங்க எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். மொத்தம் வந்து 2.75 சென்ட்டுங்க. 3 வீடு இருக்குதுங்க. டபுள் பெட்ரூம் வீடு ஒன்றுங்க கிரவுண்ட் ஃப்ளோரில். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துங்க சிங்கிள் பெட்ரூம் வீடு 2 இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 20,000 ரூபா வாடகை வருதுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்டருங்க. அதுவாக வந்து 3 EB இருக்குதுங்க. கீழே வந்துங்க 2 BHK வீடுங்க. இந்த வீடு கட்டிங்க ஒரு சுமார் ஒரு 3 இயர்ஸ் தான் இருக்கும். தெற்கு பார்த்த சைட்டுங்க 2.75 சென்ட்டுங்க. இது வந்துங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 BHK வீடுங்க. இது வந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு மாடிப்படிங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, போயம்பாளையங்க. போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் 2.75 சென்ட்டுலைங்க 20,000 ரூபா வாடகை வர மாதிரிங்க. தெற்கு பார்த்த சைட்லைங்க வீடு அமைஞ்சிருக்குது. ஓன் யூஸுக்கு கீழே இருந்துட்டும் கூட மேலே வந்துங்க 2 வீடு வந்து வாடகைக்கு விடுற மாதிரி விட்டுக்கலாம். பேங்க் லோனும் பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு 70% வந்துங்க பேங்க் லோன் பண்ணலாங்க. இது வந்து 2 BHK sir. இது வந்து சிங்கிள் BHKவில் 2 வீடு இருக்குதுங்க இந்த ஏரியா இதில் மேலே.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.